என்னய்யா பிளானிங்லாம் பெருசா போட்டுட்டு இருக்க?
இல்லடி, நான் வந்து பெரிய ஒரு வீடு கட்டலாம்னு பாக்குறேன். எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியல, அதுக்கு தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம் ம்.
ச்சே, என்னடி ம், ம், முக்குற இதா இல்ல?
நினைச்சாலாம் செலவாகாதியா, வீடு கட்டினாதாயா செலவாகும்.
அப்ப வீடு கட்ட மாட்டாங்கிறியா நீ?
நீ நினைச்சுக்கிட்டே இருந்தா அப்படிதாயா இருக்கும். ஐயோ, மாத்திரை வாங்க போறேன்னு சொன்னியே, வாங்கிட்டியாயா?
ஆ, வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், இப்பதான் வாங்கிட்டு வரேன்.
சரி சரி.
அப்படியே போனா ஒரே கூட்டம், அப்படியே போயிட்டு கூட்டத்துல வாங்கிட்டு,
ஆ. ம் ம்.
ஏன்னா வண்டியா ஓட்ட முடியுது, ஒரே டிராஃபிக்லாம் இருக்குது, நீ வேற. அதை வாங்கிட்டு வரக்காட்டி போதும் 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 போதும்னு ஆயிடுச்சு. அதான் போயிட்டு வந்தேன். ஏன் உனக்கு ஏதாவது மாத்திரை வாங்கணுமா ஏதாவது?
ஏயா நீ சாப்பிட்றது பத்தாதாயா? நான் வேற சாப்பிடணுமா? உனக்கு போட்டியா?
இல்லை இல்லை, கே கேட்டேன் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்றியான்னு. ஏன் அதுக்கே குதிரைத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? ம், நான் சும்மா கேட்டேன், சரி ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னியா, ஏதாவது தைலம் சொன்ன கேட்பிய, அதுக்காக பார்த்தேங்க.